என்னைய பேரண்டி ஏதோ தீவிரமான யோசனையில் இருக்க போலயே.
ஆமாம் அம்மாச்சி, ஒரு தீவிரமான யோசனையில் தான் இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல.
என்னையா என்ன யோசனையில் இருக்க? அம்மாச்சிக்கிட்ட சொல்லலாம், ஏதாவது ஐடியா கிடைச்சா உனக்கு சொல்கிறேன்.
அம்மாச்சி, நான் மீனாட்சியை பிடிக்காம கல்யாணம் பண்ணல.
ஆமாம்.
அப்போ நானும் பரத்தும் டீ கடையில் உட்காந்து ஒரு நாள் நைட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். அன்னைக்கு நான் பரத்துக்கிட்ட மீனாட்சியை பற்றி பேசி கோவமாக எழுந்து போயிட்டேன்.
சரி.
அன்னைக்கு நைட்டு என்கிட்ட ஒருத்தன் வந்து பேசினான், பாட்டி நல்லா இருக்கீங்களா, புதுசாக கல்யாணம் பண்ணதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நக்கலாக விசாரிச்சான்.
நக்கலா விசாரிச்சானா? என்னையா சொல்கிற? யார் அவன்? பேர் சொன்னானா?
ஆ சொன்னா மச்சி, அதான் யோசிச்சுட்டே இருக்கான் அவன் பேர் என்னன்ட்டு. அதே மாதிரியே நான் மீனாட்சியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஊருக்கு போகலாமா வேணாமா, அவகிட்ட போய் எப்படி நம்ம காதலை சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். அப்பயும் அவன் வந்து என்கிட்ட பேசினான்.
அப்பயும் வந்து பேசினா? நீ அங்கே உட்காந்துருக்கிறது அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஆமா, இடையில ஏதோ குடிச்சேன்னு சொன்னியே, அது எங்கேருந்து வந்தது?
அம்மாச்சி அதை நீ காதல வாங்கிட்டியோ, நான் உளறிட்டனோ? அது சோகத்தில் அம்மாச்சி, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தெரியாமல் கொடுத்துட்டான்.
என் பேராண்டி, மீனாட்சிக்கு சுத்தமாக பிடிக்காது. நீ ஏதாவது பண்ணிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். ஏற்கனவே வெறுத்து போய் நிற்கிறா, உன்னை தூக்கியே போட்டுருவா.
ஐயோ அம்மாச்சி, உன்கிட்ட உளர்னதை தப்பி தவறி கூட அவகிட்ட சொல்கிறதுன.
அது இதுக்கப்புறம் நீ நடந்துக்கிறதுல தான் இருக்கு.
ம் சரி விடு, பாயிண்ட்டுக்கு வருவோம். அன்னைக்கு வந்து பேசினான் அம்மாச்சி, இந்த மாதிரி நீ மீனாட்சி விட்டுட்டு போயிடு, அவனுங்களாம் நல்ல குடும்பம் கிடையாது, அவங்க அண்ணன் ஒரு ஏமாத்துறவன், அவன் ஒரு ஏமாத்துறவ, பிளான் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நீ போய் உன் வாழ்க்கையை பாருன்ற மாதிரி என்கிட்ட பேசினான். எனக்கு பிடிச்சா பேசுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்.
பேரண்டி, திருப்பி திருப்பி குடிச்சேன் குடிச்சேன்னு சொல்லாத. இங்க இருந்தாவது காதுல வாங்கினா செத்த நீ.
ஐயோ மறந்து போய் வளர்ற மச்சி. அதான் அன்னைக்கு அவன் சொன்னான். அவன் யார் அம்மாச்சி?
யார் யா பேரை சொல்லு.
பேரு பேரு அவங்க அப்பா பேரு பரமசிவன் சொன்னான் மச்சி. அதுவும் இல்லாம இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவர்னு சொன்னான்.
இந்த காளிதாசு கம்மநாட்டியா?
என்ன மச்சி சொல்ற?
அவன் ஒரு போக்கிரி பையா. ஊர்ல இருக்கிற பொம்பளை வள்ளிட்ட பூரா அடாவடித்தனம் பண்ணிட்டு கிடப்பான். அவங்க அப்பா கொஞ்சம் நல்ல மனுஷன், அவருக்காக தான் இவனை விட்டு வச்சிருக்கு. இவன் இப்படி தான் எல்லார் வாழ்க்கையிலும் வந்து விளையாடுறதே வேலையா போச்சு. யார் வாழ்க்கையாவது வீணாக்கி விடுவான். அவனை கேட்டுக்கிட்டு எங்கேயாவது பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டானோ அப்படின்னா அந்த புள்ளைய வாழ்க்கையை அவன் நாசமாக்கிடுவான்.
இப்பட்ட கேட்டு கட்டவங்களாம் இன்னுமா இருந்துகிட்டு இருக்கான்.
ஆமாய்யா, அவன் சும்மா இருக்கான். எவனாதான் அவன் பேச்சு கேட்டுட்டு ஆனானா அவன் கும்பிடி இவன் கையில அவனை வச்சுக்கிட்டு இவன் விளையாண்டுக்கிட்டு நிற்பான்.
என்ன டார்கெட் பண்ற அளவுக்கு அவனுக்கு என்ன மச்சி? வேற ஏதாவது பிரச்சனை இருக்கோ?
இல்லையா, நம்ம கார்த்தி வயல் பிரச்சனையில ஒரு வாட்டி அவங்ககிட்ட சண்டை போட்டான். இந்த மாதிரி ஃபேக்ட்ரி கிட்ரிலாம் வருது கிராமத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம கார்த்திக்கு பிடிக்கல. கார்த்தியும் பரத்தும் போய் ஒரு வாட்டி அவனை அடிச்சே விட்டானுவோ.
அப்படியா?
ஆமாய்யா, அடித்தடி சண்டையாகி போச்சு. அப்புறம் அது பஞ்சாயத்து லெவலுக்கு போச்சு. அவங்க அப்பா ஒன்றும் தெரியக்கூடாதுன்னு அப்புறம் மறைச்சு விட்டாரு. நான் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கேன், என் பையன் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு ஒரே அசிங்கமாக போயிடும், எனக்காக அவனை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. அதனால கார்த்தியும் பரத்தும் விட்டுட்டு வந்துட்டாங்க.
விவசாய நிலத்துல எப்படி மச்சி ஃபேக்டரி கட்ட முடியும்?
அதுதான் அவனுக்கு கூறுகட்டத்தனமாக பேசினான். ஒருத்தனை கூட்டிட்டு வந்தான். கார்த்தி கோவம் தாங்க முடியாத போய் அடிச்சு விட்டான்.
அதனால தான் அவன் அவன் தங்கச்சி வாழ்க்கை வீணா போகணுன்றதுக்காக என்கிட்ட வந்து பேசியிருப்பானோ?
ஆமாய்யா, இருக்கலாம்.
என்ன மச்சி இம்மா கேடு கட்டத்தனமா இருந்துகிட்டு இருக்கானுவோ?
அதுவும் இல்லை பேராண்டி, இப்போ பதவி ஏற்றுக்க போனால இவ விவோவா, அன்னைக்கு கூட ஊர் பொம்பளையெல்லாம் பேசியிருக்காளுவோ.
ஆமா.
நான் அன்னைக்கு கொஞ்சம் வருத்தத்தில் இருந்ததுனால போல பார்த்துக்க. நான் மட்டும் அன்னைக்கு மீனாட்சி கூட போயிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவளுங்க வாயெல்லாம் பிடிச்சி தச்சுருப்பேன். என்னென்னவோ பேசியிருக்காளுங்கப்பா. அப்போ அந்த பயல ஒரு ரெண்டு பேர்த்த ஏற்றி விட்டு ரெண்டு மூணு நாள் பேசிச்சோன்னு என் காதுக்கு வந்தது நியூஸ்.
அப்படியா மச்சி சொல்கிறேன்?
ஆமாயா, ஊர்ல இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் அவங்க அப்பனும் காரணம் தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் அவங்க அப்பன் காரணம் கிடையாது, புள்ள தான் அப்படி தரதுலையா சுத்துறான்னு சொல்றாங்க. அதனால என்ன விவரம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அந்த காளிதாச பைய பொறுக்கி பையன் தான்.
இப்போ என்ன மச்சி பண்ணுறது? அவனுங்களை எதனா ஒன்று பண்ணி கண்ட்ரோல் பண்ணணும்ல, அப்பதான் இவ தைரியமாக போவா. இவ தான் தைரியம் இல்லாமல் அழுதுட்டு வந்திருக்காள.
ஐயா, நீ இல்லைன்றதுனால தான் அவ தைரியம் இல்லாம அழுதுட்டு வந்திருக்கா. நீ இல்லைன்றத காரணமா வச்சு தானே அவனுக்கு பேசியிருக்கானுவோ. உன்னால உன் வாழ்க்கையே வாழ முடியல, இதுல ஊர்ல இருக்கிற பிரச்சனை நீ எங்கேருந்து தீக்க போற, வாங்கிட்ட ஒருத்தவங்க பிரச்சனைன்னு வந்தா அது உருப்படுமான்ற மாதிரி தானே கேட்டிருக்கானுவோ. அதான் நீ வந்துட்டல்ல, தைரியமா அவ போலாம்.
நான் உன் பேத்தி தான் போக மாட்டாளே, என்னவோ இன்னும் கிளம்புன மாதிரியே தெரியல, உள்ளே தான் உட்காந்துருக்கா.
இப்ப காப்பி குடிக்க வருவா, நீ அவளை வெறுப்பேத்துற மாதிரி ஏதாவது பேசு. நீ வெறுப்பேத்தினா மட்டும்தான் அவளுக்கு கோவம் வந்து அதை செய்யறா. அதனால நீ வெறுப்பேத்தி பாரு.
மச்சி வர வர ஐடியாலாம் அல்டிமேட்டாக போயிட்டு இருக்கு பாரு.
தேங்க்ஸ்யா பேராண்டி. என் ஊருக்குள்ள எல்லாரும் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, இந்த அம்மாச்சி கிட்ட வந்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போடும், அம்மாச்சி நல்லா ஐடியா கொடுக்கணும்.
பார்த்தா மச்சி பல்லு கில்லு எங்கேயாவது ஊந்துற போகுது. மச்சி அங்கே பாரு,
எங்க பார்க்க சொல்ற பேராண்டி?
உன் மருமவை என்ன தூக்கிட்டு வந்து வச்சிருக்குன்னு பாரு.
என்னத்தை தூக்கிட்டு வந்தா பேராண்டி ஒரே ஷாக்கா இருக்கான். இடி கூறு கட்டவல, இப்ப எதுக்கு இந்த டேபிள கொண்டாந்து வச்சிருக்க?
அத்தை நீங்க தானே சொல்லியிருக்கீங்க எது வச்சாலும் மாப்பிள்ளைக்கு மரியாதையா செய்யணும், ஏன்னா அவர் நம்ம வீட்டுல பொண்ணு கட்டியிருக்காருன்னு.
அதுக்கும் பண்ணி டேபிள் எடுத்ததுக்கு என்னடி சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கத்த, சம்மந்தம் இருக்கு. மாப்பிள்ளை கேட்ட உடனே நான் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அதை கொண்டாந்து அவருக்கு கொடுக்கணும்ல, அதை எப்படி கையில கொடுக்க முடியும்? டேபிள்ல வச்சாதானே அவரு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவாரு.
அவன் என்னடி கேட்டான்? காலையில இருந்து எது கேட்ட மாதிரி எனக்கு தெரியலையே.
நீங்களும் நைட்டு கேட்டீங்க, அதை மறந்து விட்டீங்க. மாப்பிள்ளையும் காலைல கேட்டாரு, அதை மறந்து விட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் வேணா மறந்து விடலாம், ஆனா இந்த வீட்டுல யாருக்கு என்ன எப்ப தேவைன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் பார்த்து பார்த்து நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் நீங்க எனக்கு ராசாத்தின் பேரை வச்சு அன்பா கூட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நீ போய் என்ன பொருள்னு எடுத்துட்டு வா, நான் அன்பா கூப்பிடலான்னு அடிச்சு கூப்பிடறான்னு இப்ப கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். போய் எடுத்துட்டு வாடி.
இருங்கத்த, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன் மச்சி அத்தை அப்பிலேருந்து எப்படி தானோ? எனக்கு சின்ன பிள்ளையில எப்படி அத்தையை பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே.
இல்ல பேராண்டி, நல்லா தான் இருந்தா. நடுவுல நம்ம தோட்டத்துல வேலை பார்க்கறதுக்கு போயிருந்தா. அப்ப தலையில ஒரு தேங்காய் உந்துது பாத்துக்க, அதுல இருந்து இப்படிதான் இருக்கா.
அப்ப பைத்தியம் ஆயிட்டாங்களோ?
ஏயா பைத்தியம் கிடையாது, பைத்தியம் மாதிரி இருக்கிற என் மருமவ.
மச்சி இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல.
பட் இருந்தாலும் ரொம்ப இன்னசென்ட்.
ஓஹோ, அட கடவுளே,
என்ன ஏன் என்னாச்சு?
மருமவை என்ன கொண்டு வந்து வச்சிருக்குன்னு மட்டும் நீ திரும்பி பாரான்.
அப்படி என்னத்தை கொண்டு வந்தா?
எப்படி அத்தை நீங்க கேட்டதை மறக்காம வாங்கிட்டு வந்தனா?
எடி ராசாத்தி, என்னடி இது?
நீங்க தானே அத்தை நைட்டு பண்ணு வேணும் பண்ணு வேணும்னு கேட்டீங்க. அப்புறம் மாப்பிள்ளை காலைல தூங்கி இருந்தோடனே வேற பண்ணு கேட்டாரு. டீ கொடுக்குற நேரத்தில் தான் கொடுக்க முடியல. அதான் காலையில போய் அங்கே டீ கடையில் ரெண்டு பண்ணு வாங்கிட்டு போட்டேன். நீங்க ஒன்று எடுத்துக்கோங்க, மாப்பிள்ளை ஒன்று எடுத்துக்கிட்டோம். கடையில வேற இல்லைன்னு போட்டான். அப்புறமா வந்தா எனக்கு ஒரு பாக்கெட் வாங்கி வைன்னு சொல்லியிருக்கேன். மாப்பிள்ளைக்கு பண்ணு பிடிக்குன்றது தெரியாம போயிடுச்சத்த. இவ்வளோ நாள் ஏன் கூட இருந்திருக்கீங்க, உங்களுக்கும் பண்ணு தான் பிடிக்குன்றது எனக்கு தெரியாம போயிடுச்சு. இனிமேல் நான் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன்னா.
அது சரி, நீ போய் பண்ணுக்கு எவ்வளோ காசுன்னு கொடுத்துட்டு வா போ.
சரிங்க அத்தை, நான் போய் கொடுத்துட்டு இன்னும் ஒரு பாக்கெட்டு பண்ணு கேட்டேன்ல, அதுக்கும் காசு கொடுத்துட்டு வரேன்.
ஒழுங்கா ஓடிவிடு, இல்லைன்னு வச்சுக்கோ உலக்கெடுத்து வாயிலே குத்தி விடுவேன்.
அத்தை, அவ்வளோ பெரிய சந்தோஷம்லாம் எனக்கு தேவையில்ல, நான் போயிட்டு வரேன். ஐயோ அடிப்பேன்னு சொல்றாங்க, ஓடிவிடுவோம்.
பாத்தியாடா, இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு மேய்க்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு.
கஷ்டம்தான், என்ன பண்றது? இப்படி ஒரு இடத்துக்கு என் மீனாட்சி மாதிரி ஒரு அழகான தேவதெல்லாம் பிறந்திருக்கா.
ஏய், இந்த புள்ளைய வேணான்னு தூக்கி அடைச்சிட்டு போனவ நீ ஒரே நைட்ல இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், என் நானே டென்ஷன் ஆயிடுவேன். தேவதையான் தேவதை, விட்டுட்டு போயிட்டு கம்நாட்டி பையன் வந்து தேவதாங்கிறான். ஏண்டா கன்றாவே கழுவி ஊத்திட்டு இருக்க, என்னடா பல்ல காட்டிட்டு இருக்க? டேய் இல்லை பேரண்டி, ஒருவேளை ஹீரோயின் என்ட்ரியா இருக்குமோ? திரும்பி பார்ப்போம். அதேதான் அதேதான், ஹீரோயின் என்ட்ரி தான். அதுக்கு தான் பயபுல அப்படி பல்ல காமிச்சிருக்கு.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
பேரண்டி பேரண்டி,
என்ன மச்சி?
என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுதா?
என்ன தேவதையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தேவதைய ரசிச்சுக்கிட்டு இருக்கியா? டேய், நைட்டா திட்டினதுக்கு நீ இப்போ கோவமா மூஞ்ச வச்சிருக்கணும்டா.
ஆமாம்ல.
ஃபர்ஸ்ட் மூஞ்ச கோவமாக்கடா லூசு பையல. என்ன பார்த்தா நான் வந்து உட்காந்தது கூட தெரியாம நீ உன் பேரங்கிட்ட பேசிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை மீனாட்சி, பேராண்டி பண்ணி கேட்டானா, அதான் உங்கள் அம்மா ஆசையாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போறான். ம், உங்கள் அத்தா ஆசையாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டா ஒரு பண்ணாச்சும் சாப்பிடியா, இல்லைன்னா உங்கள் அத்தை மனசு கஷ்டப்படுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ அப்படி சொன்ன மாதிரி காதில் உழலியா பத்தா?
ஆமாம், காதில் விழுந்தா இவ என்ன பண்ண போறா, காதில் விழலைன்னா இவ என்ன பண்ண போறா? இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி ரொம்ப சத்தமாக பேசிட்டு இருக்கீங்க, வெளியில வரைக்கும் கேட்குதுன்னு.
ஆமாச்சி, நான் யாருக்கிட்டையும் பேச ரெடியாக இல்லை. அதனால யாரும் என்கிட்ட பேச தேவையில்ல.
அப்படியா? சரி சரி, நானும் யாருக்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்படலப்பா. எடி போதும் சண்டை போட்டது ரெண்டு பேரும். ஆஃபீஸுக்கு கிளம்பலையா நீனு?
அவன் ஏன் ஆஃபீஸுக்கு போக போறா மச்சி? அவளுக்கு தான் தைரியம் கிடையாது. யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, கண்ணை கசக்கிட்டு வந்து அழுவதான் தெரியும். வேற என்னத்தை கற்று வச்சிருக்கா? படிச்சா மட்டும் போதுமா? அதுக்கான வேலையை பார்க்க வேணாமா?
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கண்ணா.
உனக்கு எல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் சொல்ல போறேன்? உன்னோட விருப்பம், நீ போகிறதும் போகாததும். நான் ஏன் நடுவில் வரேன்? யாராவது சொன்னா நீ மூலையில் உட்காந்து அழுவு. அவங்களெல்லாம் எதிர்த்து நீ என்ன போக போறியா என்ன?
நான் போவேன்.
அவ்வளோ தைரியம்லாம் உனக்கு கிடையாது. அவ்வளோ தைரியம் தான் நீ ஏன் அப்படி இருக்க போற? இந்நேரம் கிளம்பிருப்பியே.
ஏன் இப்பயும் நான் கிளம்பி ரெடியாக தான் இருக்கேன்.
அப்படியா? அப்போ ஆஃபீஸ்க்கா கிளம்பியிருக்கா?
ஆமாம், ஆஃபீஸ்க்கு தான் கிளம்பியிருக்கேன்.
அப்போ போக வேண்டியதானே?
சாப்பிட்டு போக தெரியும் எங்களுக்கு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கண்ணா.
நாங்கள் எங்கள் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் மாதிரியும் வந்த வேலையை விட்டுட்டு வீட்டில் உட்காந்து சாமான் கழுவிட்டு இல்லை.
ஆமாம், சாமான் கழுவுறேன் அது இதுன்னு தேவையில்லாமல் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களா.
அப்படி தாண்டி பேசுவேன். பின்ன எல்லாரும் திட்டினாங்கன்னு கோழத்தனமாக அழுதுட்டு வந்திருக்க. இங்கே வந்து நான் விட்டுட்டு போனதுக்கு மட்டும் என்கிட்ட வாய் அடிக்கிறல்ல, அங்கே அடிக்க வேண்டியதானே?
ஏன் மாமா நீங்கள் விட்டுட்டு போனதுனால தானே மாமா இவ்வளோ பிரச்சனை?
ஏன் புருஷன் கூட இருக்கிறவங்க மட்டும் தான் சாதிக்கணுமோ? புருஷன் இல்லாதவங்களாம் அப்போ ஊர் உலகத்தில் சாதிக்கவே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா?
அந்த அறிவு ஊரில் இருக்கிறவங்களுக்கு இருக்கணும்ல.
ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஏன் இருக்கணும்? ஊரில் இருக்கிறவங்களுக்கா போஸ்டிங் கிடச்சிருக்கு? உனக்கு தானே போஸ்டிங் கிடச்சிருக்கு. அப்போ நீ பேசியிருக்க வேண்டியதானே? என் புருஷனா வந்து உட்காந்து எல்லா ஃபைலையும் பார்க்க போறாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறாரு, எனக்கு தானே வேலை கிடச்சிருக்கு, நான் தான் பார்க்க போறேன், என்னை நம்பி நீங்கள் வந்தால் போதும், குடும்பம் வேற ஆஃபீஸ் வேற அப்படின்னு அன்னைக்கு அங்கே வாய் அடிச்சிருக்க வேண்டியதானே?
புருஷனை எதிர்த்து பேசினா மட்டும் போதாது, பெண்கள்னா எல்லாத்துக்கும் தைரியமாக இருக்கணும்.
இருந்து காட்டுறேன். இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன், எவனாவது வாயை திறக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு.
என்ன இருக்கு? ஒன்றும் பேச போகிறதில்ல, எல்லாம் வாய் தான். என்ன பேச சொல்லு, உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவா.
மாமா தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன். இந்த மீனாட்சியை பற்றி தெரியாது உங்களுக்கு. சாஃப்டாகவே பேசிகிட்டு இருக்கன்றதுனால சாஃப்டாகவே இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போமா, ஆனால் உனக்கு தைரியம் இல்லைன்றது தான் என்னோட ஒப்பீனியன்.
மாமா இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என்ன பேச வைக்காதீங்க.
அப்படி தாண்டி பேசுவேன். உனக்கு தைரியம் இருக்கா என்ன?
மாமா, don't judge a book by its cover, okay?
It means?
It means that we must not underestimate anyone based on their look.
Okay, you prove it.
Wait and see.
தோற்காமலே முன்னேறுவாள் பெண் என்று மாறிய சூழலிலே சோகங்களை நீ தூக்கியே கொஞ்சம்.
என் பேத்தி படிச்சவன்றது இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது. ஐயா பேராண்டி, நீ பெரிய ஆளு தான் போ. என்ன திரும்பி சிரிச்சிட்டு இருக்கான்? ஐயா நைட்டு தமிழில் திட்டினா அதுக்கும் சிரிக்கிற, இப்போ இங்கிலீஷில் திட்டிட்டு போறா அதுக்கும் சிரிக்கிற, என்னதையா நினச்சிட்டு இருக்க?
அம்மாச்சி, நீ ஒன்று நோட் பண்ணியா?
நோட் பண்ணுறதுக்கு நான் தான் பேனா நோட் எடுத்துட்டு வந்து வைக்கலையே.
அவன் என்ன மாமான்னு கூப்பிட்டா அம்மாச்சி, பாத்தியா? வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு சொல்லி தான் அதை பேசினான்.
அட பாவி பயலே, அவ இவ்வளவு திட்டுனா அதெல்லாம் எரேஸ் பண்ணிட்டாயா? மாமான்னு கூட்ட ஒத்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு பேசுறான் பாரு.
அதுதான் மச்சி முக்கியம்.
சோபா முடியலடா சாமி.
இப்போ பாரு உன் பேத்தி எப்படி கிளம்பி போறான்னு மட்டும்.
போவா போவா, தீப்பொறிலாம் கிளம்பியிருக்கே, கண்டிப்பாக போவா.
அதுதான் எனக்கு வேணும்.
எப்படி ஊருக்கு கிளம்புறது? அப்பா கிட்ட சொன்னால் ஏதாவது சொல்லுவார், அண்ணா அதுக்கு மேலே. ஷோ எப்படியாவது கிளம்பி ஆகணுமே. மகா மகா, என்னம்மா என்ன காலையில் எதை யோசிச்சுட்டு இருக்க? ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னா? ஊருக்கு கிளம்பணும் தான், ஊருக்கு கிளம்ப உன் பிள்ளையும் புருஷனும் ஒத்துக்கணுமே. எடி ஏதாவது சொல்லிட்டு கிளம்பிட்டுடி. இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோயன், உன்னையும் வச்சு எதில் காசு சம்பாதிக்கலான்னு பாப்பானுவோ. உனக்கு வரதட்சணையா நீ கொடுக்குற மாதிரி இருக்காது, அவனோல்ட்டேருந்து பிடுங்குற மாதிரி ஒரு சம்மந்தத்தை உணவு பாப்பானுவோ. ஏம்மா உன் புருஷனை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்க தெரியுதா? என் புருஷன் தான் இருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம்ல. அதனால நீ கொஞ்ச நாள் அவனோ கண்ணில் படாமல் எட்டால இருக்கிறதே நல்லதுதான். உன்னை பற்றி யோசிக்காமலாச்சும் இருப்பானுவோ. நான் ஊருக்கு கிளம்புறதுல என்னை விட நீ ஆர்வமாக இருக்க போல. என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி தவிச்சு போய் நிற்கக்கூடாதுல ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு. இங்கே பாரு, அடுத்த வாட்டி வந்தால் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், உங்க இஷ்டப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போ. இதே தானமா போன வாட்டியும் சொன்னா இந்த வாட்டியும் சொன்னா ஒத்துப்பாரான்னு தெரியலையே. ஏதாவது சொல்லிட்டு போடி, ஒரு மாதம் இருந்துட்டு வா. ஏற்கனவே உங்கள் அண்ணன் கொலவெறியில் நின்றுக்கிட்டு இருக்கான், இந்த மீனாட்சி புள்ள விவோவா வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இன்னும் உன் பிரச்சனையும் தலையில் எடுத்து போட்டுக்கிட்டான்னு வச்சுக்கோயேன், கடுப்பில் எதையாவது பண்ணிவிடுவான். அப்பா எங்கம்மா? இப்போ உள்ளே வருவார். ஏந்து வந்ததை பார்த்துட்டு தான் வந்தேன். அவர்கிட்ட சும்மா பேசுகிற மாதிரி பேசி, அப்பா நான் இந்த ஒரு டைம் போயிட்டு வரேன்ற மாதிரி போயிட்டு வா. இவனோ உனக்கு வாழ்க்கையை நல்லபடியாக தேடி தரமாட்டோனோ. சரிம்மா வரட்டும், பேசி பார்க்குறேன். சரி பேசு. ஐயா பேரண்டி, ஆனால் கடைசியாக என் பேத்தி எதை சொல்லிட்டு போனாலே புக்கு குக்குன்னு என்னது?
அதுவா, இங்கிலீஷ் தான் வர வர பேசுறிய பாட்டி, இதையும் கற்றுக்க.
அதான் கேட்குறேன், என்ன சொல்லிட்டு போனா?
ஆளையும் ஆள் இருக்கிற தோரணையும் பார்த்து எதையும் எடை போடக்கூடாதான். அவங்களாலையும் சாதிக்க முடியுமா? என்னை பார்த்ததுனால என்னை வச்சு நீங்கள் எடை போட்டுறாதீங்க, நான் எப்படி இருக்கேன் பாருங்க அப்படின்ட்டு போறா.
அப்படியா சொல்லிட்டு போறா?
தூண்டி விடு, ஆனால் உன்னை குழி தோண்டு புதைச்சிட போறா, அதில் மட்டும் உஷாராரு.
விடு பாட்டி, அதெல்லாம் சமாதானம் பண்ணிக்கலாம்.
என்னமோ பண்ணு, அவள் ஒன்றும் அடிச்சிடாம இருந்தா சரி. என்னைக்கு அடி வாங்க போறான்னு தான் தெரில. பைத்தியம் முத்திருச்சு, சொல்கிறதுக்கு இல்லை.
விடு பாட்டி, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா.
அது சரி அது சரி.
என்னம்மா மகா புரோக்கர் ஃபோட்டோலாம் கொடுத்துருக்காரு, ஆரம்பிச்சிடலாமா கல்யாண பேச்ச?
அப்பா நான் தான் சொன்னேன்ல, நான் இருக்கிற வேலையிலேருந்து திடீர்னு விட்டுட்டுலாம் வர முடியாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும். அதனால் நான் இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதத்தோட வரலாம்.
இதே தான் போன தடவை வந்தப்பையும் சொன்னேன். நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் இருக்கியா இல்லையா?
அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற முடிவில் தான் இருக்கேன். நீங்கள் மாப்பிள்ளை பாருங்கன்னு தான் நான் சொல்லிட்டேனே. ஆனால் இந்த ஒரு மாதம் நான் போயிட்டு வந்தால் தான் என்னால் வர முடியும். இல்லைனா தேவையில்லாமல் இஷ்யூ ஆகிட்டேன்னு சொல்லிட்டு என் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிடுவாங்க.
இப்படி என்னதான் வேலை பார்க்குறியோ ஏதோ சொல்லுற.
நான் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்க்குறது உங்கள்கிட்ட சொன்னா தானே. நான் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறேன், அதில் இப்படி அப்படின்னு உங்களெல்லாம் பயமுறுத்தி வச்சிருக்கேன். இல்லைனா உங்கள்கிட்டலாம் குப்பை கொட்ட முடியுமா?
என்னம்மா என்ன வாய்க்குள்ளே சொல்லிக்கிற?
இல்லைப்பா தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும்பா, அப்புறம் அதுக்கு நஷ்ட ஈடு கொடுங்க, இதுக்கு நஷ்ட ஈடு கொடுங்கலாம் கேட்பாங்க.
ஸ்ட்ரீட் கேட்பாங்களா? இது என்ன புதுசா இருக்கு?
ஆமாப்பா, நம்மளை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சிருப்பாங்க. அந்த வேலையை நம்ம சரியாக செஞ்சு கொடுக்காம திடீர்னு கம்பெனி விட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எம்ப்ளாயால் நம்மளுக்கு கம்பெனிக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்பாங்க.
இது என்னடா புது கதையா இருக்கு? விசாரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஏதோ அறிவு, ஏதோ இருக்கிற அறிவை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். உங்க அண்ணனை படிக்கிறானா அவனும் படிக்கல, நீ ஒருத்தி தான் படிச்ச, நீ ஏதோ சொல்லிக்கிட்டு திரியிற.
விடுங்களா, இந்த ஒரு வாட்டியாவ போயிட்டு வரட்டும்.
பாரு, நீ கொடுக்குற செல்லத்துல தான் வாடிக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு வாட்டி போயிட்டு வரட்டும், நீங்க சொல்றபடி நான் கேட்கறேன். ஆனா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருப்பேன், கல்யாண தேதிலாம் முடிவு பண்ணி வச்சிருப்பேன், அன்னைக்கு அவ வந்தே தீரணும். நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்றேன், நம்ம தொகுதி எம்எல்ஏ இருக்காருல்ல, அவர் வந்து மகாவை பொண்ணு கேட்டுட்டு இருக்காரு. அவங்க பையன் ஏதோ ஒரு இடத்துல நம்ம மகாவை பார்த்தானா, அதுலேருந்து அவன் கட்டினா மகாவை தான் கட்டுவான்னு பிடிவாதமா நிற்கிறானா.
என்னங்க என்ன சொல்கிறீங்க? அவங்க பையனை பற்றி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அடாவடி பண்ணுவான் பொறுக்கி பையன்.
எந்த பையப்பெல்லாம் பொறுக்கித்தனம் பண்ணாம இருக்கான், அடாவடி பண்ணாம இருக்கான், அதெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சா பார்த்துப்பான், குடும்பத்தை பொறுப்பா நடத்துவான்.
ஏங்க நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, தேவையில்லாமல் அவனுக்கு கொடுத்து வாழ்க்கையை வீணாக்க வேணாமேன்னு.
பாரு, நான் சொல்றதை கேட்கற மாதிரி இருந்தா இரு, இல்லைன்னா இப்பயே கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டே இரு. நான் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு எனக்கு தெரியும்.
அம்மா நீ சும்மா இரு, அப்பா பேசிட்டோம்.
பாரு, அவளே நான் பேசுறதுக்கு மரியாதை கொடுத்து கம்முன்னு தானே இருக்கா. உனக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளோ வாய்?
இல்லைங்க.
வாயை மூடுன்னு சொன்னேன்.
ம் சரிங்க.
நான் கிளம்புறேன், நீ எப்போ ஊருக்கு போற?
நீங்கள் வரட்டும் தான்ப்பா வெயிட் பண்ணேன், இப்போ கிளம்பிடுவேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நான் சொல்லிட்டேன், ஒரு மாசத்துல கல்யாணம் தேதியை முடிவு பண்ணிட்டு சொல்லுவேன், வந்து சேரணுங்க. உன் விருப்பத்துக்கு விட்டு வச்சிருக்கன்றதுனால நான் உனக்கு ஏன பையன் கிடையாது. என்னென்ன பண்ற, எங்கெங்க போற எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதுதான் எனக்கு தெரியுமேப்பா.
சரி, பிள்ளைக்கு வெளி உலகம் தெரியணும், வெளி உலக அனுபவம் வரணுன்றதுக்காக தான் விட்டு வச்சிருக்கேன். உங்க அண்ணங்காரனும் படிக்கல, நம்மளும் படிக்கல, புள்ளையாச்சும் படிச்ச புள்ளையா இருக்கு, நாலு இடத்துக்கு போட்டும் வரட்டும்னு தான் விட்டுருக்கேன்.
ம் சரிங்கப்பா.
வர வர கிண்டல் பண்றதுக்கு பேசுறியா இல்லை உண்மையிலே பேசுறியான்னு தெரிய மாட்டுது.
கிண்டல் பண்ணுற மாதிரியாப்பா தெரியுது?
வாயை மூடு. உங்க அம்மா கூட சேர்ந்து நீயும் பேசாத. பொட்ட புள்ளனா வாயை அடக்கிட்டு உட்காந்துருக்கணும். ஏதோ உன்னை படிக்க வச்சுட்டோம் வேலைக்கு அனுப்பிட்டோன்றதுக்காக நீ ஒன்றும் வாயை எடுத்துக்கிட்டு இருக்க தேவையில்ல. நீ கொண்டாந்து கொடுக்குற காசுல ஒண்ணு இங்க கோபுரம் கட்டிட்டு உட்காந்துருல.
அதுதான் தெரியுமேப்பா, நான் சேலரியெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கறதில்ல, நீங்கள் என்கிட்ட வாங்குறதும் இல்லை.
தெரியுதுல்ல, அதுலேருந்தே தெரிஞ்சுக்க. உன் சேலரியை நம்பி ஒன்று இங்கே உட்காந்துருல. நம்மளுக்கு இருக்கிற சொத்து பற்றியே போதும். இருந்தாலும் உன்னை ஏன் நான் விட்டு வச்சிருக்கேன்னா, உனக்கு நாலு இடம் போகணும் வரணும் பழக்க வழக்கம் வரணுங்கிறதுக்காக தான்.
தெரியும்ப்பா, உங்கள் பரந்த மனசை பற்றி எனக்கு தெரியும். நான் தப்பாக நினைப்பேனா? நீங்கள் கிளம்புங்கப்பா, நான் ஊருக்கு கிளம்பிக்கிறேன்.
பஸ் ஸ்டாப்பில் கூட்டாந்து பஸ் ஏற்றி விடவா?
சரி, பார்த்து சூதானமாக போயிட்டு வா.
இது இவ்வளோ பேசுகிறாரு, நீ எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்க? மா, அவரை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே. இதுக்கெல்லாம் ரியாக்ஷன் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்? நீ ரியாக்ஷன் காமிச்சா மட்டும் எல்லாத்துக்கும் சொல்லு பொண்டாட்டி, நீ சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன்னா இருக்காரு. இல்லை இல்லை, அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் பேசி மட்டும் என்ன ஆக போகுது? அவரை பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பேசணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? எப்படியோ போ, அந்த எம்எல்ஏ பையெல்லாம் பொறுக்கி பையடி, பொம்பளை சவகாசம் அதிகம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் எதுவும் நடக்காது மணி, கம்முன்னு இரு. யாருக்கு என்ன தலையெழுத்தோ அதான் நடக்கும். கடவுளே, என் பொண்ணு வாழ்க்கை எப்படியாவது நல்லா இருக்கணும். முத்து பேர் நல்லா இருக்குல்ல? முத்து கார்மேக குழலி.
என்னை தோடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கே இல்லை.
யார் பெத்த புள்ளையோ பித்து பிடிச்ச மாதிரியே நிற்கிது. டேய் டேய் முத்து,
வாங்கண்ணா, சொல்லுங்கள், என்ன டீயா வேணும்?
முதல்ல இந்த அண்ணன் கூப்பிட்றதை எப்போ நிறுத்துவான்னு தெரியல. முறையை மாற்றி விட்டுருவான் போல. இவ வேற நைட்டு நைட்டு எதை எதையோ பண்ணி மைண்டை வேற ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிட்டா. இதில் இவன் அண்ணன் காலையில் என்ன அண்ணன் வேற கூப்பிட்றான், எங்கே போய் முடிய போதோ? என்னடா ஏதோ பகல் கனவு கண்டு நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லு. தயவு செஞ்சு இந்த அண்ணனை கட் பண்ணுறா, என்னால் முடியல.
அண்ணா, உங்களை அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேன்லண்ணா.
பழகுனாலும் பரவாயில்ல, டேய் பரத்தன் கூப்பிடன்னு கூப்பிடு, ஆனால் அண்ணன் கூப்பிடாத.
ஏண்ணா?
டேய் அடி வாங்கிடாத என்கிட்ட காலையிலே.
சரி சரி, கூப்பிடல. என்ன வேணும் உங்களுக்கு டீயா?
டீயெல்லாம் வேணாம், சும்மா தான் வந்தேன். ஆமாம், நீ என்ன பழ காமிச்சிட்டு நிற்கிற, அதுக்கு காரணத்தை சொல்லு.
அதுவா, யாருக்கிட்டையும் சொல்ற மாட்டீங்களே.
சொல்லாத அளவுக்கு என்ன விஷயம்டா?
அது இந்த ரேடியோவில் பேசுகிற புள்ள பேசலன்னு சொல்லிட்டு இருந்தான்ல ஒரு வாரமா.
ஆமாம், அதுக்குன்னு கூட மூளை மூலையாக உட்காந்து வயல் வயலாக உட்காந்து ஆலமரம் ஆலமரமாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தியே.
ஆமாண்ணா, இப்போ அந்த புள்ள பேசுகிறேன்னு சொல்லிடுச்சு. ஆமாண்ணா, நம்ம தேன்மொழிக்கு அந்த பெரிய வீட்டுக்குள்ள மகாலட்சுமி இருக்குல்ல, அது ஃப்ரெண்டு. அது இப்போ ஊருக்கு லீவுக்கு வந்திருந்ததுல்ல.
ஆமாம், மகா வந்திருந்தா. எந்த புள்ள? அதுதான்டா, எந்த புள்ள?
நம்ம கார்மேக குழலி.
ஓ, இப்போ என்னாச்சு?
அதான் அந்த பிள்ளைகிட்ட ஒரு வாரமா இந்த புள்ள பேசாம எங்க அண்ணன் ஃபீலிங்ல இருக்கான்னு என் தங்கச்சி சொல்லிச்சா.
சரி,
இப்படி ஒரு தீவிரமான ஃபேன் இருக்கீங்கன்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சா சந்தோஷப்படும். நான் உங்கள்கிட்ட பேச வைக்கிறேன்னு சொல்லியிருக்கு.
பேச வைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. எங்கேயோ இடிக்குதே. ஒரு வாரமாக இவ ஊரில் இருக்கா, அதனால ரேடியோவில் பேசல. இன்னைக்கு இவ போயிடுவா, பேச சொல்கிறேன்னு சொல்கிறா. எங்கேயோ இடிக்குதே.
என்னண்ணா எதை யோசிக்கிறீங்க?
டேய்
சரி சரி, என்ன யோசிக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ம் ஒன்றும் யோசிக்கல, சொன்னாலும் உனக்கு புரியாது. நீ போய், நான் இப்போ டென்ஷன் தான் ஆகிட்டேன், நீ போய் டீ எடுத்துட்டு வா.
சரி, ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
ம் சரி போ.